அந்த நள்ளிரவில் தளபதி வல்லாளதேவனும் இடையாற்று மங்களம் நம்பியும் அந்தரங்க அறையில் பேசிக் கொண்டிருக்கும்போது புற தாயநாட்டு கோட்டையிலிருந்து நாராயணசேந்தன் வந்து சேர்ந்தான். சேந்தன் கடற்கரையில் நடந்ததை கூறவும் இனியும் மறைக்க முடியாது என்று உணர்ந்த தளபதி ஓலையை எடுத்துக் கொடுத்து, என்னை மன்னிக்க வேண்டும், ஒரு காரணத்திற்காகத்தான் நான் இதை செய்தேன் என்று கூறினான். அந்த ஓலை மகாமண்டலேஸ்வரருக்கு வடதிசை பெருமன்னர்களால் எழுதப்பட்டிருந்தது. இந்த ஓலை உங்கள் கையை அடையும் பொழுது நாஞ்சில் நாட்டு மகாராணி வானவன்மாதேவி விண்ணுலகம் அடைத்திருப்பார். நீங்களும் நாஞ்சில் நாட்டு கூற்றத் தலைவர்களும் உடனே வடதிசை பேரரசுக்கு அடிபணிய வேண்டும். நாளை மறுநாள் சோழ நாட்டு திருப்புறம்பியத்தில் நாங்கள் மூவரும் உங்களை எதிர்பார்க்கிறோம். இந்த ஏற்பாட்டுக்கு இணங்காவிட்டால் வடதிசை மும்மன்னர்கள் பெரும் படையோடு நாஞ்சில் நாட்டை தாக்குவோம் என்றிருந்தது. இந்த செய்தியை படித்து முடித்த பின் சேந்தனை ஒரு தடவை பார்த்தார் இடையாற்று மங்களம் நம்பி. அவர் பார்வையின் அர்த்தம் புரிந்தவனாய், சுவாமி, இந்த வினாடி வரை மகாராணியாருக்கு ஒரு துன்பமும் இல்லை என்றான். இடையாற்று மங்கலம் நம்பிக்கும் அவர்களுக்கும் இடையே என்ன தொடர்பு இருக்கும்? ஒருவேளை இவரே வட பேரரசுடன் இணைந்து நாஞ்சில் நாட்டு மகாராணியை கொலை செய்ய திட்டமிடுகிறாரோ என்று நினைக்கிறாய் அல்லவா என்றார் இடையாற்று மங்களம் நம்பி. தளபதி மனதிலும் இந்த ஐயம் எழுந்திருந்தது. இந்த ஓலையையும் அது தொடர்பான நிகழ்வுகளையும் நினைத்து குழப்பிக் கொள்ளாதே என்று கூறினார் இடையாற்று மங்களம் நம்பி. கண்முன்னே மகாராணியாரை கொலை செய்ய சதி நடந்து கொண்டிருக்கும்போது எவ்வாறு அதை கண்டு கொள்ளாமல் இருப்பது என்று கோபமாக கேட்டான் தளபதி. மகாராணியாரை கொலை செய்வதும் புறத்தாய நாட்டை கைப்பற்ற முயல்வதும் யாராலும் எளிதில் முடியாத காரியங்கள். அப்படியே முடிவதாக இருந்தாலும் அதை நீயும் உன்னை சேர்ந்த படைவீரர்கள் மட்டும் தடுத்துவிட முடியாது. உன்னை காட்டிலும் பல மடங்கு வலிமை வாய்ந்த சக்தி ஒன்று மகாராணி வானவன்மாதேவியை அல்லும் பகலும் இடைவிடாமல் பார்த்து வருகின்றது என்பதை உனக்கு தெரியுமா என்றார் இடையாற்று மங்களம் நம்பி. இடையாற்று மங்கலம் நம்பியின் இந்த வார்த்தைகள் தளபதியையும் அவனது சக்தியையும் ஏளனம் செய்வதாக கருதி கோபமடைந்தான் தளபதி. தளபதியின் எண்ண ஓட்டத்தை உணர்ந்த இடையாற்று மங்கலம் நம்பி பொறுமையாக, தளபதி, மகாராணியாரின் நலத்திலும் நாஞ்சில் நாட்டின் அமைதியிலும் மிக அதிக பொறுப்பு எனக்கும் இருக்கிறது என்று கூறினார். மகா மண்டலேஸ்வரரின் ஆற்றலையோ ஆணைகளையோ அடியேன் எப்போதும் குறைவாக மதிப்பிட்டதில்லை. ஆனாலும் அடியேனிடம் அவர் இவ்வாறு கடுமையாக நடந்து கொள்வார் என்று எதிர்பார்க்கவில்லை. நாளை நாஞ்சில் நாட்டு மகாசபையை கூட்ட வேண்டும் என்று மகாராணியார் தெரிவிக்க சொன்னதால் தான் இங்கு வந்தேன். இல்லையென்றால் இங்கு வந்து உங்களுக்கு இவ்வளவு சிரமம் கொடுத்திருக்க மாட்டேன் தளபதி கோபமாக கூறினான். சேந்தன் அப்பொழுது வந்து சேர்ந்தான். தளபதி ஒருவித பயத்தை அவன் உணர்ந்தான் அத்தீவில். அதனால் உடனே அத்தீவிலிருந்து கிளம்ப வேண்டும் என்று எண்ணினான். சரி, அப்படியானால் நாளைக்கு மகாசபை கூட்டுவதைப் பற்றி கூறுங்கள். அதை தெரிந்து கொண்டு நான் இங்கிருந்து விடை பெற்றுக் கொள்கின்றேன் என்றான் தளபதி. சுவாமி, இவர் போக வேண்டும் என்றாலும் இப்போது போக முடியாது. என்னை இக்கரையில் விட்டுவிட்ட பின் அம்பலவன் வேளாண் தோணியை துறையில் கட்டிவிட்டு உறங்கப் போய்விட்டான். இனி நாளைக்கு காலையில்தான் தோணி போகும் என்று கூறினான் சேந்தன். இதைக் கேட்டுக்கொண்ட இடையாற்று மங்கலம் நம்பி, தளபதி, இன்றிரவு இங்கேயே தங்கிக்கொள். நாளை காலை மகாசபைக்கு நானும் அரண்மனைக்கு வரவேண்டும். நாம் இருவரும் சேர்ந்தே போகலாம் என்று கூறினார். தளபதி, உன்னிடம் ஒரு வேண்டுகோள் இருக்கிறது. இந்த ஓலையை இப்போது நான் உன்னிடம் திருப்பிக் கொடுக்கப் போவதில்லை. அந்த அறையில் எரிந்து கொண்டிருந்த தீபம் ஒன்றை எடுத்து வந்து அவருக்கு முன்னால் பிடித்துக் கொண்டான் சேந்தன். தளபதிக்கு பகிரென்றாகியது. ஓலையை சுடரில் காட்டினார். ஓலை தீப்பற்றியது.